நம்ம திருச்சிற்றம்பலம். சாமியினுடைய கருணையோடு இன்று அருள்மிகு கற்பகவல்லி அம்மையுடன் நம்ம திரு கபாலீஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. மயிலையே கையிலை இன்றைய கோபுர தரிசனம். சுவாமியினுடைய திருவருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மயிலாப்பூர் திருஞான சம்பந்தரால் பாடல் பாடிய ஸ்தலம். இங்கு பல சிறப்புகள் உண்டு. புன்னை மரம், தலவிருட்சம், வாயிலார் நாயனார் அவதரித்த ஸ்தலம். திருஞான சம்பந்த பெருமான் பாடல் பாடியிருக்கிறார். பல பல நிகழ்வுகள் இங்கு நடந்திருக்கு. பூம்பாவை அம்மையார் இறந்த சாம்பலிலிருந்து உயிர் பெற்ற ஸ்தலம். இங்கு கோயிலை சுற்றி சிவா சாமியினுடைய திருமேனிகள் இருக்கிறது. புன்னைவனநாதர், ஜெகதீஸ்வர பெருமான், அண்ணாமலையார், சொக்கநாத பெருமான் இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அருணகிரிநாதர் திருக்கோயிலும் உள்ளது. வாயிலார் நாயனார் அவதரித்த ஸ்தலம். இந்த மாதிரி பல சிறப்புகள் இந்த கோயிலில் உண்டு. சுவாமியினுடைய பெருங்கருணை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அருள்மிகு கற்பகவல்லி அம்மை உடனமர் திரு கபாலீஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. பார்வதி அம்மையார் மயிலாக கபாலீஸ்வர பெருமானை பூஜை செய்த தலம். சிறப்பான ஸ்தலம். சுவாமியுடைய திருவருளும் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மட்டிட்ட புன்னையம் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலிச் சரமமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். எம்பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் இங்கே நடக்கக்கூடிய விழாவை இந்த பதிகத்தில் கூறியிருப்பார். 63 நாயன்மார்களுடைய திருவிழா இங்கே சிறப்பாக இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.